அஷ்டவக்ர கீதை இந்த உணர்வுறு நிலை மற்றும் பிரம்மம் பற்றி கூறுகிறது. அகம் பிரம்மாஸ்மி, அதாவது நானே பிரம்மம் நிலையை எப்படி அடைவது? நமது இயல்பு நிலை, அடிப்படை இயல்பு நிலை பிரம்மம்தான் என்று அவர் கூறுகிறார். நீங்கள் எப்படி அதை அடைவீர்கள்? புத்தபிரான் நிர்வாணா முக்தி பற்றி கூறுகிறார். மேலும் அவர் எண் வகை மார்க்கத்தை கொடுத்துள்ளார். ஆனால் நிர்வாணா நிலையை எப்படி அடைவது என்று எங்கும் இல்லை. கிருஷ்ண பரமாத்மா ஸ்திதபிரஜ்ஞா, உறுதியான ஞானம் பற்றி கூறுகிறார். மேலும் அதை சேற்றுக் குளத்தில் வளரும் ஒரு தாமரையின் இலையானது அந்த சேற்று குளத்தால் பாதிக்கப்படாமல் இருப்பதைப் போன்றது என்று மறைமுகமாக விவரிக்கிறார். அது தனது இயல்பு நிலையை தக்க வைத்துக் கொள்ளும். கீதையும் எப்படி என்று கூறவில்லை. அஷ்டவக்ர கீதை இந்த உணர்வுறு நிலை மற்றும் பிரம்மம் பற்றி கூறுகிறது. அகம் பிரம்மாஸ்மி, நானே பிரம்மம் நிலையை எப்படி அடைவது? நமது இயல்பு நிலை, அடிப்படை இயல்பு நிலை பிரம்மம்தான் என்று அவர் கூறுகிறார். நீங்கள் எப்படி அதை அடைவீர்கள்? சமண சமயத்தில் வர்த்தமான மகாவீரர் கைவல்ய பற்றற்ற தன்மை நிலை குறித்து கூறியுள்ளார். எப்படி? கபீரும் கூறியுள்ளார். அவர் மிக உயரிய நிலையானது மழைத்துளிகள் போன்றது என்று மறைமுகமான வழியில் விவரிக்கிறார். மழைத்துளிகள் கடலில் விழும்போது கடலாகவே மாறிவிடுவதைப் போன்று தனிமனித அடையாளம் மறைந்து விடுகிறது. ஆனால் ஆத்மன், ஆன்மா எப்படி பரமாத்மனுடன் ஒன்றிணைகிறது என்று அவரால் கூற முடியவில்லை. அவர் பேசவில்லை. ஹார்ட்ஃபுல்னஸில் சகஜ மார்க்க பயிற்சி முறைகளின் மூலம் ஒருவர் மிக உயரிய நிலையை அடைய முடியும் என்பதை நான் காண்கிறேன். அதை அடைவதற்கான வழிகளும் முறைகளும் உள்ளன. இப்போது கேள்வி என்னவெனில், உங்களுக்கு உண்மையில் அது வேண்டுமா? உடனடியாக இந்த கேள்வி நமக்குள் தோன்றும். நான் எதை தியாகம் செய்ய வேண்டும்? எதுவும் இல்லை. அதற்கு உங்கள் நேரம் தேவை. காலையில் சில நிமிடங்கள் உங்களுக்கு தேவைப்படும். காலையில் இருபது அல்லது முப்பது நிமிடங்கள், மாலையில் இருபது நிமிடங்கள். இறுதியாக உறங்கச் செல்லும் முன்பு உங்கள் பிரார்த்தனையை சமர்ப்பிப்பதற்காக ஒரு ஐந்து நிமிடம், அவ்வளவுதான். மேலும் மூன்றே மாதங்களில் அது உங்களை எங்கு கொண்டு செல்கிறது என்று பாருங்கள். வெறும் மூன்று மாதங்களுக்கு முயற்சி செய்து பாருங்கள். அவர்கள் எதை பற்றி கூறுகிறார்கள்? கைவல்யா என்றால் என்ன? நிர்வாணா என்றால் என்ன? மோட்சம் அல்லது ஸ்திதப்ரஞன் நிலை என்றால் என்ன என்று உங்களால் புரிந்து கொள்ள முடியும்.